தமிழ்நாட்டில் நாற்பது சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் சுங்க கட்டணம் உயர்வு அமலுக்கு வந்தது. இதன் மூலம் ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்பட உள்ளது. இந்தியாவில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் மத்திய அரசின் தேசிய நெடுஞ்சாலை அமைச்சக கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகிறது. சுங்கச்சாவடிகளை நெடுஞ்சாலைகள் ஆணையம் மூலம் தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் கட்டணம் வசூலிக்க இந்த அமைச்சகம் அனுமதி அளித்து வருகிறது. தமிழகத்தில் தற்போது எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் வசூல் அமலில் உள்ளது. அதன்படி ஆண்டுக்கு ஒருமுறை சுங்க கட்டணம் ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் வரை உயர்த்தி வசூலிக்கப்படுகிறது. இந்த சுங்கச்சாவடியில் மத்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் ஒப்பந்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ஏப்ரல் மாதமும், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு போடப்பட்ட சாலைகளுக்கு செப்டம்பர் மாதமும் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. இந்நிலையில் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் சுங்கச்சாவடிகளில் சுமார் ஐந்து சதவீதம் வரை கட்டணம் உயர்த்தி வசூலிக்குமாறு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சுற்றறிக்கை அனுப்பியிருந்தது. அதன்படி தமிழகத்தில் உள்ள எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகளில் முதற்கட்டமாக நாற்பது சுங்கச்சாவடிகளுக்கு நள்ளிரவு முதல் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. கட்டண உயர்வால் விலைவாசி உயரும் அபாயம் ஏற்படும் என்பதால் கட்டண உயர்வை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.